அன்பர்களே, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோடிக்கு எச்சரிக்கை, பிஜேபிக்கு கண்டனம் என்பது போல் செய்திகள் வெளியாகி வருகின்றன. என்ன நடந்தது? ஆர் எஸ் எஸ் பண்பு பயிற்சி முகாம் நிறைவு விழாவில் ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று பேசிய ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன்ஜி பகவத் தேர்தலின் போது நடந்த சில சம்பவங்களையும் சுட்டிக்காட்டினார். ஆனால் இதை மோடியை மோகன்ஜி பகவத் திட்டினார். மோடிக்கு அகங்காரம் உள்ளது, அதை குறைக்க வேண்டும், மணிப்பூர் பிரச்சனையை தீர்ப்பதில் தவறு நேர்ந்தது என்றெல்லாம் செய்திகள் வெளியிட்டதுடன் விவாதம் நடத்தியும் மகிழ்ந்தனர் பத்திரிகையாளர்கள். அந்த முகாமில் தர்மத்தை காக்க இன்ச்சிஞ்சாக இறந்த போதும் கூட புன்னகை பூத்த குரு அர்ஜுன் தேவ், ஹல்திக்காட்டில் ரத்தம் சிந்தி வீரச் சமர் புரிந்த ராணா பிரதாபசிம்மன் போன்றவர்களை நினைவு கூர்ந்து மோகன் பகவத் பேச்சை தொடங்கினார். கபீர்தாசரின் வார்த்தையை குறிப்பிட்டு சேவை, சேவகனின் மகத்துவம் குறித்து பேசினார். அகங்காரம் இல்லாமல், நான் என்ற ஆணவம் இல்லாமல், பணிவுடன் பிறருக்கு பாதிப்பில்லாமல் எல்லா பணிகளையும் அதற்கான மரியாதை கொடுத்து செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவர்கள்தான் உண்மையான சேவகர்கள். தேர்தல் முடிந்தது, அரசு பதவியேற்றது, அது தொடர்பான பணிகளும் முடிந்தது. மக்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்து விட்டார்கள். அதற்கேற்ப காரியங்கள் நடக்கிறது. அதற்கு மேலுள்ள விவாதங்கள் நம்முடைய பணி அல்ல. தேர்தல் பிரச்சார காலத்தில் மரியாதைகள் மீறப்பட்டது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பொய்ச் செய்தி பரப்பப்பட்டது. ஒரு தேவையும் இல்லாமல் ஆர் எஸ் எஸ்ஸையும் அதில் எடுத்தார்கள். கெட்டவர்களுக்கு, கெட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கு அறிவு விவாதத்திற்குரியது, பணம் அகங்காரம் கொள்ள வேண்டியது, பலம் பிறரை துன்புறுத்துவதற்கு. இவ்வாறு அவர் விளக்கினார். இது விவாதமாக்கப்பட்டு வேறு வகையில் திரிக்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தி காரியங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற அவரது வார்த்தையை மோடியை மோகன் பகவத் கடுமையாக விமர்சித்தார் என்று ஊடகங்கள் விளக்கின. மோகன்ஜி இது குறித்து என்ன பேசினார் என்றால், வாக்கும் செயல்பாடு மந்திரம் எல்லாம் ஒருபோல் இருந்தாலும் சிந்தை ஒன்றாக இருக்காது. ஒவ்வொருவரின் சிந்தையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அப்படிப்பட்ட சிந்தனைகளில் ஒற்றுமை ஏற்படுத்த முயல வேண்டும், முயற்சிக்க வேண்டும். தேர்தல் போட்டி தேர்தல் போர் அல்ல, எதிரியாக அல்ல, எதிரணியாக பார்க்க வேண்டும். ஒருவருக்கொருவர் பிரச்சனை குறித்து விவாதித்து தீர்வு காண வேண்டும். தேர்தல் முடிந்தது, அரசு பதவியேற்றது, என்டிஏ மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. கடந்த பத்து ஆண்டுகளில் பல நன்மைகள் நடந்தன. பாரதம் பொருளாதார சக்தியாக உயர்ந்தது. மக்களிடையே ஒற்றுமை வளர்ந்தது. உலகத்தின் முன் தேசத்தின் பெருமை உயர்ந்தது. கல்வி, விளையாட்டு, கலாச்சாரம், விஞ்ஞானம், தொழில்நுட்ப துறைகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டது. அதற்கு பொருள் நம்முடைய சவால்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்பதல்ல. அதனால் தேர்தல் கால ஆவேசங்களிலிருந்து விடுபட்டு அடுத்த காரியங்கள் குறித்து நாம் சிந்திக்க வேண்டும் என்றார். மணிப்பூரின் அமைதியின்மையை முடிவுக்கு கொண்டு வருவதில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அவரது அறிவுரையை மோடிக்கு எதிரான கடும் விமர்சனங்களாக பத்திரிகையாளர்கள் கண்டுபிடித்தார்கள். வளர்ச்சியின் பார்வை பாரதியமாக வேண்டும், அமைதியின்மையான சூழலில் வளர்ச்சி முழுமையடையாது என்பதை சுட்டி காட்டிய போதுதான் அவர் மணிப்பூர் குறித்து பேசினார். ஒரு ஆண்டாக மணிப்பூரில் அமைதியின்மை உள்ளது. பத்து ஆண்டுகள் அங்கு அமைதி நிலவியது. பழைய துப்பாக்கி கலாச்சாரம் முடிந்ததாக கருதினோம். ஆனால் திடீரென்று அங்கு கலவரங்கள் நடக்கிறது. பிரிவினவாத பிரச்சாரம் மூலம் அது கொழுந்து விட்டு எரியச் செய்கிறார்கள். இந்த விஷயத்தில் முன்னுரிமை வழங்கி தீர்வு காண வேண்டும் என்று அவர் பேசினார். இதைத்தான் மோகன்ஜி பகவத் மோடி அரசை காரசாரமாக விமர்சித்தார் என்று பத்திரிகையாளர்கள் பேசுகிறார்கள். பயிற்சி முடித்த ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தர்களிடம் பேசிய அவர் அவர்களை முன்னிறுத்தி சமுதாயத்தில் செய்ய வேண்டிய நன்மைகளைத்தான் பட்டியலிட்டார். நாம் ஒன்றாக பிரச்சனைகளை எதிர்கொண்டு தீர்வு காண வேண்டிய விஷயங்கள் குறித்து அவர் பேசினார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, குடும்பங்களின் மூலம் நல்ல தலைமுறை வளர வேண்டியது குறித்து, எல்லா பிரிவினைகளையும் இல்லாமல் ஆக்க வேண்டியது குறித்து, ஒவ்வொரு குடிமகனின் கடமை குறித்தெல்லாம் தான் தனது முப்பத்தி ஏழு நிமிட உரையில் பேசினார். இதில் அவர் பேசியதை வளைத்து தங்கள் விருப்பத்திற்கு திரித்து மோகன்ஜி பாகவத் மோடிக்கு எச்சரிக்கை, பாஜகவுக்கு எச்சரிக்கை என்பது போலெல்லாம் செய்திகள் பரப்புகிறார்கள். உண்மையை உணர்வோம், தொடர்வோம். ungal hireesh.